சாய் ரியாலிட்டியில் கோடம்பாக்கத்தில் ஒன்று பி அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது இரண்டு தளத்தை கொண்ட குடியிருப்பில் தரைத்தளத்தில் உள்ளது இந்த அழகிய வீடு லிப்ட் வசதி இல்லை கார் பார்க்கிங் வசதி இல்லை முப்பது வருடம் ஆகிறது கிழக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது இந்த அழகிய வீடு நானூற்று எழுபத்தைந்து சதுர அடி கொண்டது யூடிஎஸ் இருநூற்று இருபது சதுர அடி ஆகும் இதன் விலை முப்பத்தி மூன்று லட்சம் நெகோசியேஷன் உண்டு இதன் அருகாமையில் கோடம்பாக்கம் ரயில் நிலையம் மிக அருகில் உள்ளது ஐந்து நிமிட நடைப்பயணத்தில் ஆற்காடு சாலையில் வரவிருக்கும் மெட்ரோ ரயில் நிலையம் மீனாட்சி கல்லூரி பேருந்து நிறுத்தம் மற்றும் தியேட்டர் வடபழனி முருகன் கோவில் சிவன் ஆலயம் மற்றும் ஃபோரம் மால் மெட்வே மருத்துவமே இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது இது இதுபோன்ற புதிய அப்டேட்களைப் பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம் மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் சாய் ரியாலிட்டி கோடம்பாக்கம் தொன்னூற் எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்தி ரெண்டு நன்றி வணக்கம்